வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது காதில் குறி சொல்லும் சரவண பிசாசினி. இது அற்புதமான ஒரு மந்திரம். இது இதுக்கு எந்திரங்கள் எதுவும் இல்லை. இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல அத்தி, ஆளு, அரசு, பலா. பலா ரொம்ப விசேஷமானது. பலா மரத்துக்கு அடியில் உட்காந்து இதை ஜபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு, பதினோரு நாள் ஆயிரத்தி எட்டு. அதுக்கப்புறம் தோளில், நம்ம தோளில் உட்காந்து இந்த மந்திரத்தை காதில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியது. ஒரு யட்சினி மாதிரி தான் இப்போ பிசாசினி. ஆனால் எந்த விதமான சைடு எஃபெக்டோ பயமோ பயப்பட தேவையில்ல. மனோதைரியத்தோடு பண்ணணும். இதுக்கு கொடுக்கப்பட்டது வந்து பலா மரத்துக்கு அடியில் தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பலா வந்து மலை பிரதேசங்களில் இருக்கும், மற்ற இடங்களில் கிடைக்கிறது ரொம்ப இது. ஆனால் அத்தி ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து பண்ணலாம். அத்தி, அரசு, ஆள், நம்ம கிரகங்களுடைய விஷயங்களில் உட்காந்தும் பண்ணலாம். ரொம்ப அற்புதமாக வந்து பேசக்கூடிய ஒரு தேவதை. முக்காலத்தையும் சொல்லலாம். அந் அந்த அளவுக்கு இது அற்புதமாக செய்யும், பேசும். இது நல்ல நாள் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வளர்பிறை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் இந்த பூஜை, இந்த மந்திரத்தை எடுத்து படிக்கிறது நல்லாயிருக்கும். மந்திரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓம் க்ரீம் சரவண பிசாசினி சாமுண்டே கர்ணையே கதைய கதைய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இதை நம்ம மந் இந்த மந்திரத்தை முறையாக உட்காந்து நம்ம பண்ணும் பட்சத்தில் எப்போதும் விளக்கு ஏற்றிக்கிங்க, ஊதுபத்தி நல்லா பார்த்து தீபம் ஏற்றிக்கிங்க. பண்ணுறதுக்கு முன்னாடியே குரு குருவை நினச்சிக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், சரிங்களா? எல்லாம் முறையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஜெபம் பண்ணணும். வெறும் தரையில் பண்ணாமல் கீழே தர்ப பாய் போட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகமாக உட்காந்துக்கிறது உத்தேசம். நல்ல அந்த மாதிரி உட்காந்து இந்த மந்திர ஜபத்தை நம்ம பண்ணோம்னா ஒரு மாதிரியான வைப்ரேஷன் நமக்கு தெரியும். அந்த ஒரு தேவதையோட அருள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கு தரிசனம் கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். ஒவ்வொரு நேரம் காதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா கதையை கதையும் காதில் தான் வந்து சொல்லக்கூடியது. எதுக்கும் பயப்படக்கூடாது. ஐயோ நம்ம ஏதாவது இதாயிருமோ, அப்படி பண்ணது இப்படி பண்ணதுன்னு பயம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சில அனுஷ்டானங்கள், இந்த பீடி, சிகரெட்டு, மேக்ஸிமம் மந்திரங்கள் பண்ணுறோம் அப்படின்னாவே இந்த புகைப்பழக்கம், மது, இந்த மாதிரியான தவறான பழக்கங்கள் இல்லாமல் இருந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மந்திரங்கள் ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டென்ஷன் ஆனால் போயிட்டு சிகரெட் அடிக்கிறது, இல்லை தண்ணி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா அந்த மந்திரம் நீங்கள் பண்ணாமே இருக்கலாம். அதனால் பலன் வராது. சைவம் கடைப்பிடிச்சி ச முறையாக அந்த விஷயத்தை பண்ணோம்னா நமக்கு சித்திக்கும். பண்ணுற எதுவுமே சரியாக கடைப்பிடிக்க மாட்டாங்க. ஹான்ஸ் வச்சுக்குவாங்க, அப்புறம் அந்த இது சிகரெட் அடிக்கிறது, பீடி அடிக்கிறது, இந்த மாதிரி நம்மகிட்ட இருந்திருக்காங்க அந்த மாதிரி நண்பர்கள்லாம். கேட்டால் என்னால் முடியல சாமி அப்படிதான். அப்போ வாய்ப்பே இல்லை, சித்திக்காது, விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் எதில் லயத்து இருக்கீங்களோ அதிலே போயிருங்கன்றுவோம்.
நம்ம ஒரு ஒன்றில் சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது குறிக்கோளாக இருந்தால் அதில் சாதிக்கணும். என்னால் இதையும் விட்டு கொடுக்க முடியாத, நான் அதையும் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இதை ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை பெற முடியும். சரிங்களா? அதே மாதிரி மன தைரியத்தோடு அந்த விஷயங்களை பண்ணணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் நம்ம அதோட இதை வந்து நம்ம உணரலாம், தெய்வத்தோடைய அனுகிரகம் பெறலாம். வாக்கு நல்லபடியாகவே சொல்லக்கூடியது, முக்காலத்தையும் சொல்லும். இந்த சரவண பிசாசினி மந்திரம் முக்காலத்தையும் சொல்லும், எந்த எந்திரமும் இல்லை. மந்திரம் சொல்லும் போது ஊதுபத்தி ஏற்றி வச்சு விளக்கு ஏற்றி வச்சு குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு குருவை நினச்சிட்டு பண்ணால் போதும். கணபதி அகத்திய பெருமான் இவங்கெல்லாம் மனசில் நினச்சிட்டு உட்காந்து பண்ணாவே அந்த தேவதையோட அனுகிரகம் கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ கமெண்ட்டில் நிறைய கேட்டிருந்தீங்க. தம்மனக்கட்டை பற்றி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த நான் கொடுத்துருந்த சகல கட்டுக்குமே வந்து அந்த தம்மனக்கட்டையும் உடைக்கும், அஷ்டகிரகங்களை கட்டையும் உடைக்கும். இருந்தாலும் நிறைய இருக்குது. நான் கட்டு மந்திரங்களை பதிவு பண்ணுறேன். அப்புறம் வேறு எதுவும் கேட்டிருந்தீங்க இருக்குது. மயான சம் சம்மந்தமான சில விஷயங்கள் கொஞ்சம் எனக்கு கோவில் வேலைகள்லாம் இருப்பதனால் அதையும் நான் பார்த்துட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. கோயில் வேலைகள் வர திருமண தடையை போக்கக்கூடிய யாகம் நம்ம பைரவர் ஆலயத்தில் இருக்குது. அதில் கலந்துக்கணுங்கிறவங்க கலந்துக்கலாம். வரக்கூடிய பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அதுக்கான யாக பூஜைகள் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பைரவாஷ்.